அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து பாடிக்கும். சந்திரரே வாரும் சுந்தரியை பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும். கூடும் காவினி இவதாயே காதலி குளிர்காய தேடி தேடி கொஞ்ச துடிக்கும். அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து பாடிக்கும். சந்திரரே வாரும் சுந்தரியை பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும். கட்டுமரத்தோணி போல கட்டழகு உங்க மேல சாஞ்சா சந்தோஷம் உண்டல்லோ. பட்டெடுத்த தேவையில்ல முத்துமணி ஆசை இல்ல பாசம் நெஞ்சோடு வந்தல்லோ. பாலூட்டும் சங்கு அது தேனூட்டும் எங்கு பாலாரும் தேனாரும் தாலாட்டும் பொழுது வாய்மேலே நீ போடு தூங்காத விருந்து நாணம் உண்டல்லோ அதை நாணம் கண்டல்லோ இதை நாணம் நீயும் பாடும் பாட்டல்லோ. ஓ அந்தியிலே வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும். சந்திரரே வாரும் சுந்தரியை பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும். வெள்ளியில தாளம் தட்ட சொல்லி ஒரு மேளம் கொட்ட வேலை வந்தாச்சு கண்ணம்மா. ஆ மல்லிகை பூ மாலை கட்ட மாறியிட வேலை கட்ட கொஞ்சம் போட்டாச்சு பொன்னம்மா. ஆ கடலூர காத்து ஒரு கவி பாடும் பார்த்து காணாம நூலானே ஆளான நான் தான் தேனோடு தோள் சேர கூறாதோ தேன்தான். தேகம் ரெண்டல்லோ ஒரு ஜீவன் ஒன்றல்லோ இரு தேகம் ஒன்று ஜீவன் ஒன்று கூடும் என்றல்லோ. அந்தியில வானம் தந்தனத்தோ போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரியே பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும். கூடும் காவிரி இவதான் உன் காதலி குளிர்காய தேடி தேடி கொஞ்ச துடிக்கும். அந்தியில வானம் ஆஹா தந்தனத்தோ போடும் ஆஹா அலையோட சிந்து பாடிக்கும். சந்திரரே வாரும் ஓய் சுந்தரியே பாரும் ஆஹா சதிராட்டம் சொல்லி கொடுக்கும்.